இந்த கிச்சனில் பாருங்கள், எத்தனையோ வாட்டி நான் லைட்டை ஆஃப் பண்ணி விட்ருக்கேன். இந்த வாட்டி அதனால தான் ஒரு வீடியோ பிடிச்சி காட்டுறேன். ஏங்க, அந்த கிச்சனில் ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்களே, அவங்கள கால் வலிக்குன்னு உட்கார சொல்ல வேண்டியது தானே?
எங்க யாரு?
தோ நின்றுட்டு இது பண்ணுறாங்க பாருங்க.
ஏய், அங்க யாருமே இல்ல. அப்புறம் என்ன?
சப்பாத்தி ஒருத்தர் சுடுறாரு, ஒருத்தர் வடை சுடுறாங்க.
என்ன என்ன பேய்க்கு பிடிச்சிச்சா என்ன?
பிடிக்கும் பேய்.
அங்கதான் யாருமே இல்லையா? அப்புறம் லூசு மாரி சொல்லிருந்த.
நான் லூஸா? சரி ஓகே, யாரும் இல்லைன்னு தெரியுதுல்ல, அப்போ லைட்டை ஆஃப் பண்ணணும்ல. ஆ, போன மாதம் எவ்வளோ வந்தது கரண்ட்டு பில்லு?
ஏழாயிரத்தி எட்நூறுபா.
ஏழாயிரத்தி எட்நூறுரூவா வந்தது. என் காசு நான் போய் அப்படியே கீழே இருந்து எடுத்துகிட்டு வரேன் ரோட்லேருந்து.
எப்பா அது தெரியாதனமா போட்டேன் விடு அப்படியே.
கொஞ்சமாவது அந்த அக்கறை உனக்கு இருக்கா? ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இங்கே நாய் கூட டீ கடையை நின்னா புற வாங்கி இல்லை பிஸ்கெட் வாங்கி போட்டு போவாங்க நல்லவங்க. எங்களுக்கு ப கஷ்டப்படுறானேன்னு பார்த்துட்டு எவனா ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரியா தரான். அந்த கேபிஒய் பாலா வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த மாதிரி
இப்ப நீ சம்பாதிக்கிறேன்ட்டு இப்ப என்கிட்ட சொல்லி காட்டுற.
சம்பாதிக்கிறதுக்கு சொல்லுங்க, அதை வேஸ்ட்டாக செலவு பண்ணுறீங்களே, தத்தி மாரி பேசுகிறீங்க.
தத்தி மாரி நான் பேசுறேன்னா ஏன் அதை நான் போட்டு வந்துட்டேன், அது உன்னால போய் ஆஃப் பண்ண முடியாதா?
எத்தனை வாட்டி நான் ஆஃப் பண்ணியிருக்கேன் இது வேறு சொல்லி சொல்லி.
ஆ, நான் தான் போய் ஆஃப் பண்ணணுமா அதை?
ஏங்க சரிங்க, நான் அதிகமாக பேச விரும்பலைங்க. கரண்ட்டு பில் எவ்வளோங்க வந்தது?
இந்த மாசமா?
ஆ,
இந்த மாசம் வந்து ஐயாயிரத்தி சில்லற, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரரூவாவா? மாதம் மாதம் அஞ்சாயிரத்துக்கு மேலே ஏற்றுறீங்க. இனிமேல் நான் கரண்ட்டு பில்லே பற்றி கேட்கல.
ஆ,
எல்லா லைட்டையும் போட்டுங்க, ஃபேனு போட்டுங்க, ஏசி போட்டு விடுங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையுமே போட்டு விடுங்க.
ஆ.
ஆனால் கரண்ட்டு பில்லு அந்த காசை வரும்போது அப்படியே உங்கள் டாடி கிட்டே கொடுத்துருங்க கரண்ட்டு பில் அட்டையை.
ஏன் எங்க அப்பா கிட்ட கொடுக்கணும்? ஆ, ஏன் எங்க அப்பா வந்து இங்க ஃபேன் போட்டுன்னு உக்காந்துக்கிறாரு? இல்ல எங்க அப்பா அந்த லைட் போட்டுன்னு உக்காந்துக்கிறாரு, ஃப்ரிட்ஜ் போட்டுன்னு அவரு சொகுசா இருக்கிறாரு. நீ கட்டு, உன் பொண்டாட்டி பிள்ளைங்க தானே இருக்கிறாங்க. ஆ,
அவர் இப்போ நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உன்னை என்கிட்ட தள்ளி விட்டு தான் இன்றைக்கி அவர் நிம்மதியாக இருக்கார். அந்த நிம்மதியாக இருக்கார் பாரு, அதுக்குன்னே அவர் இப்போ காசு கட்டணும்.
நான் இருந்தேன்னா எங்க அப்பா என்ன ராணி மாரி பார்த்துப்பாரு. இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாரு. எத்தனை ஃபேன் வேணா போட்டுக்குமா அப்படின்னு எங்க அப்பாவா இருந்தா.
ம்,
நீ ஒரு லைட்டு போட்டதுக்கே என்ன இவ்வளவு கேள்வி கேட்கற?
சொல்லுவோம். ஏங்க அப்போது லாஸ்ட் வரைக்கும் ஒத்துக்க மாட்டீங்க அந்த லைட்டை ஆஃப் பண்ணுறதுக்கு.
ம். ஆஹா, எங்க அப்பாவுக்கு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அது தெரிஞ்சுக்கோ.
தப்பு உங்கள் மேலே இல்லைங்க, தப்பு என் மேலே.
ஆமா, இவர் மேல.
ஓகேவா? அதே மாதிரி உங்கள் அப்பா மேலேயும் இருக்குது.
ஏன் எங்க அப்பா மேல
அந்த வயசுலேயே ஒரு கள்ளிப்பால் ஒரு சின்ன பாலாடை குத்து குத்துந்தாருன்னு வச்சுங்க, விஷயம் ஈஸியாக முடிஞ்சிருக்கும்.
இங்க எவ்வளவு திமிரு பத்தி உனக்கு? ஏய், இங்க பாரு, இரு, அன்னைக்கு கள்ளிப்பால் குத்துருந்தா உனக்கு நான் கிடைச்சிருக்க மாட்டேன்.
அவர் தாங்க வெரி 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 பேடுங்க அவரு.
இந்த மாதிரி அழகான ஒரு ஒய்ஃப், அது தெரிஞ்சுக்கோ.
தலைவலி.